ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஜீ தமிழில் ரொம்ப ஃபேமஸ் செம பிளாக் பஸ்டர் சீரியல்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் சீரியல் டூ. அண்டு இந்த சீரியலில் முக்கியமான கதை தன்னோட அத்தை அண்டு தாத்தாவோட குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்க கிராமத்துக்கு வந்தவர் தான் கார்த்தி. வந்த இடத்துல கோயிலை திறந்து மாமாவோட கையால கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவான் அப்படின்னு வாக்கும் கொடுத்திருக்காரு. இப்போது கார்த்தி பத்திய உண்மை சாமுண்டீஸ்வரிக்கும் தெரிய வர சீரியல்ல பரபரப்பின் உச்சமாக கதைக்களம் போயிட்டு இருக்கு. இப்படி விறுவிறுப்பா போயிட்டு இருக்க இந்த சீரியல்ல நடிக்கிற ஆர்டிஸ்டுங்களோட நிஜ வயது தான் இப்ப சோசியல் மீடியால செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இந்த சீரியல்ல கார்த்திக், வைஷ்ணவி, வடிவுக்கரசி, பாத்திமா, ராமச்சந்திரன் மகாலிங்கம், கிருத்திகா அண்ணாமலை இப்படின்னு ஏகப்பட்ட செலிபிரிட்டிஸ் செம்மையான கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு இருக்காங்க. இதுல கார்த்தியா நடிக்கிறவருக்கு முப்பத்தி ஏழு வயசு ஆகுது. அண்ட் வைஷ்ணவிக்கு இருபத்தி ஆறு வயசு, வடிவுக்கரசிக்கு அறுபத்தி மூணு வயசு, ஃபாத்திமாவுக்கு ஐம்பத்தி ஏழு வயசு, ராமச்சந்திரன் மகாலிங்கம் அவருக்கு ஐம்பத்தெட்டு வயசு, கிருத்திகா அண்ணாமலைக்கு நாற்பது வயசு இப்படின்னு இவங்களோட ஏஜ் இப்போ சோசியல் மீடியா வந்ததுனால எல்லாருக்குமே இவ்வளோ ஏஜ் இருக்கா, இந்த சீரியல்ல இப்படி பயங்கரமா நடிக்கிறாங்களே, ஒவ்வொரு கேரக்டரும் அவ்வளோ தத்ரூபமா நடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இவங்களோட ஏஜையும் இவங்களையும் செம்மையா பாராட்டிட்டு வராங்க. அண்ட் சீசன் ஒன்னு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது தொடர்ந்து சீசன் டூவை ஆரம்பிச்சு இன்னும் மிகப்பெரிய அளவுல வெற்றியா போயிட்டு இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் கார்த்திக் ராஜன் கூட சொல்லலாம். ஏன்னா இவர் already office serial, Sembaruthi serial இப்படின்னு ஒவ்வொரு சீரியல்ல நடிக்கிறப்ப இவருக்குன்னு வேற லெவல் ஃபேன் பேஸ் உருவானுச்சு. இதனாலே இவரோட ரசிகர்கள் எந்த சீரியலா இருந்தாலும் செம்மையா கொண்டாடிட்டு இருப்பாங்க இவருக்காக. இப்ப கடந்த சில வாரங்களாவே டிஆர்பில டாப்ல வந்துட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல் சீசன் டூ. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப இவங்களோட ஏஜை பத்தின உங்க ஒப்பீனியன் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.